ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து ரெண்டு மெசேஜு அந்த பேஜில் ஷோ ஆகும். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேட்டஸ் ஷோ ஆகும். ஸோ நம்ம ஸ்டேட்டஸ் வந்து அது ரிஜெக்டா இல்லை அப்ரூவா அதை என்னன்றதை அது மற்றவங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகி ப்ரைவேட் மெசேஜ் பண்ணுறதுனால நான் இந்த வீடியோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிவிட்டு நம்ம எங்கே போகணும், இன்ட்ரெஸ்ட் பை கூப்பன் போவோம். ஸோ அங்கே தான் வந்து நம்ம ஸ்டேட்டஸை பார்க்க முடியும். அதில் போனீங்கன்னா அப்லோட் your payment ப்ரூஃப்னு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மெசேஜஸ் போட்டிருக்காங்க. அப்ரூவ்டு வந்தால் என்ன வரும், ரிஜெக்டுன்னு வந்தால் என்ன இருக்கும். அப்ரூவ்டுன்னு போட்டிருக்கு. உங்களோட ஸ்டேட்டஸில் அப்ரூவ்டுன்னு இருந்துச்சுன்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெரிஃபை ஆகிடுச்சு. அதை வந்து பைமோட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு அவங்க வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் இமெயில் கூப்பன் ரிகார்டிங்காக டீட்டெயில்ஸோட வித்தின் செவன் பிஸ்னஸ் டேஸ், சரிங்களா? ஸோ அவங்க வந்து உங்களுக்கு வந்து செவன் பிஸ்னஸ் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து மெயில் அனுப்புவாங்க. ஸோ அந்த மெயில் வந்து பைமோட்லேருந்து வரும். அது மோஸ்ட்லி ஸ்பேமில் இருக்கலாம். ஸ்பேமில் இருந்துச்சுன்னா அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா not a ஸ்பேம்னு கீழே இருக்கும். அதை கிளிக் பண்ணினீங்கன்னா அது இன்பாக்ஸ்க்கு போயிடும். ஸோ மறக்காமல் இந்த இந்த இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அப்ரூவல் ஆகிடுச்சு, அடுத்தது என்னது, எங்களுக்கு மெயில் வரலையே அப்படின்றீங்க. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, செவன் பிஸ்னஸ் டேஸ்க்குள்ளே கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் பைமோட்டில் ஆப்பில் என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ கூப்பன் பர்ச்சேஸோட அந்த மெயில் ஐடிக்கு மெயில் வரும். இன்கேஸ் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் ப்ரூஃப் வந்து அன்கிளியராக இருக்கும். அதாவது நீங்கள் உங்களோட டிரான்சாக்ஷன் ஐடியா சரியாக விசிபிளாக இருக்காத மாதிரி சப் அப் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. So and we are unable to verify, எங்களால் வந்து வெரிஃபை பண்ண முடியல, அதனால நாங்கள் அதை ரிஜெக்ட் பண்ணுறோம். நீங்கள் மறுபடியும் வந்து ப்ரூஃப் கரெக்டாக டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் தெரிகிற மாதிரி மறுபடியும் எங்களுக்கு அப்லோட் பண்ணுங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ரிஜெக்ட் வந்தால் இது பண்ணணும், அப்ரூவல் வந்தால் வெயிட் பண்ணணும். கிளியரா? ஸோ இந்த இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல எனக்கு இப்போ பெண்டிங் ஷோ ஆகுது. அது வந்து மாறும். நமக்கு வந்து டேட் நான் வந்து தேர்ட்டியத்தில் தான் கொடுத்தேன். ஸோ அதனால் எனக்கு டிலேயாக தான் ஆகும். நேற்றுலேருந்து நான் ஸ்டார்ட் ஆகிருக்கு, அதனால் ஒவ்வொருத்தருக்கும் அது அப்ரூவல் ஆகும். ஸோ அப்ரூவல் ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்து அப்ரூவல்டு வந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வெயிட் பண்ணுங்கள். இன்கேஸ் இதில் வந்து உங்களுக்கு வந்து ரிஜெக்டுன்னு வந்துச்சுன்னா நீங்கள் சொன்ன அவங்க சொன்ன மாதிரி பேமெண்ட் ப்ரூஃபை கரெக்டானதை கரெக்டாக அப்லோட் பண்ணிவிடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃப் வந்து தனித்தனியாக பேமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் தயவுசெய்து யாரும் பண்ணாதீங்க. ஒரே பேமெண்ட்டாக ஒரே அமௌண்ட்டாக பண்ணுங்கள். அதுவும் இந்த கியூஆர் கோட் ஸ்க ஸ்கேனர் வந்து எப்படி பண்ணணுன்றது தெளிவாகவே அதில் சொல்லியிருந்தாங்க. நான் என்னோடய வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். அந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களால் ஃபுல் அமௌண்ட்டும் பே பண்ண முடியும். ஸோ கிளியராக பண்ணுங்கள். உங்கள் டிரான்சாக்ஷனை கிளியராக ஷோ பண்ணுற மாதிரி இமேஜை அப்லோட் பண்ணுங்கள்.
வேறு நம்ம என்ன கிளியாரிட்டியாக நம்ம கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு வந்து ப்ராசஸ் ஆகும். நம்ம வந்து சரியாக கிளாரிட்டி இல்லாமல் அனுப்பிட்டோன்னா அவங்க அதை தேடி பார்த்து அவங்களுக்கு முடியலன்னா அவங்க கண்டிப்பாக ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. ஏன்னா யூடிஆர் நம்பர் நிறைய பேர் தப்பாக போட்டிருக்காங்க, பட் அவங்களோட பேமெண்ட் ப்ரூஃப் கரெக்டாக இருக்கனாலும் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டுமே வந்து சரியாக விசிபிளாக இல்லைன்னா அவங்களால ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக அதை ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. ப்ராப்பராக அப்லோட் பண்ணுங்கள். இந்த இடத்துல என்ன வந்திருக்குன்னு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய மெசேஜஸ் மேலே இருக்கிறத பார்த்துக்குங்க. ஸோ கிளியராக பார்த்துக்குங்க. அப்ரூவ்டுனா என்னன்னு சொல்லிட்டேன், ரிஜெக்ட்னா என்னன்னு சொல்லிட்டேன். இதை ஃபஸ்ட்டு பொறுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஸ்டேட்டஸை பாருங்கள். இதை பார்த்துட்டு உடனே எனக்கு வந்து ரெண்டுமே இது ரெண்டும் வந்து ஷோ ஆகுது, எந்த வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. முதல்ல இது ரெண்டு என்னன்னு பார்த்துட்டு கீழே போய் உங்களோட ஸ்க்ரால் பண்ணி உங்களோட ஸ்டேட்டஸ் என்னன்றதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் யாரெல்லாம் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கா அவங்க எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.